வணக்கம் மகளே. கோவை அருகே கடைக்கு வந்த கஸ்டமரோடு தனிமையில் இருந்த டிஃபன் கடை நடத்திய பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் வடவள்ளி அருகே உள்ள காளப்பநாயகன் பாளையம் பிரிவைச் சேர்ந்தவர் தான் பிரபு. இவருக்கு 40 வயது ஆகுது. இவர் லேத் ஒர்க்கில் வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. ஒரு தொழிலாளியாக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் லாவண்யா. இவங்களுக்கு 33 வயதாகுது. கணவனுக்கு 40 வயதாகுது. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. சமீப காலமாக பிரபுவுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக அவர் அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் திடீரென வீட்டில் பிரபு வந்து இறந்து கிடந்தார். ஆனால் அவருடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா இரத்த காயங்கள் இருந்தது. இதனால் அவருடைய சாவில் சந்தேகம் இருப்பதாக பிரபுவுடைய தாயார் வந்து போலீஸ் நிலையத்தில் வடவள்ளி போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து பிரபுவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனை முடிவில் வந்து பிரபு வந்து கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் பிரபுவுடைய மனைவியான லாவண்யாவை விசாரணை சந்தேகத்தின் பேரில் பிடித்து வந்து விசாரணை நடத்தும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது பிரபுவுடைய மனைவியான லாவண்யா அந்த பகுதியில் டிஃபன் கடை நடத்திட்டு வந்திருக்காங்க. அவருடைய கடைக்கு கோவையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்க்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பைரகவுடா என்ற 33 வயது நபர் வந்து அங்கே சாப்பிட வந்திருக்காரு. அப்போது அவருக்கும் லாவண்யாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கணவன் வந்து வேலைக்கு செல்ல நேரத்தில் வீட்டில் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய இந்த சந்திப்பு கள்ளக்காதல் விவகாரம் பிரபுவுக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து பிரபு வந்து அவங்க 2 பேரையும் கண்டிச்சிருக்காரு. இதனால் ஆத்திரமடைந்த லாவண்யா கணவனை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் சாப்பிடக்கூடிய உணவுல விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று பிரபு வந்து மீண்டும் உயிர் பிழைச்சிட்டாரு. உடல்நலக்குறைவு காரணமாக இதனால் உடல்நல பாதிக்கப்பட்டதால் வீட்டில் வந்து அவர் ஓய்வு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்படி எந்நேரமும் அவர் வீட்டில் இருந்ததால் இவங்களுடைய உல்லாசத்துக்கு கணவன் இடையூறாக இருந்ததால் கணவனை மறுபடியும் தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு உறுதி இதில் இந்த விஷயம் இந்த டைம் வந்து தப்பவே கூடாது, கண்டிப்பாக வந்து அவரை கொலை செஞ்சணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்ச லாவண்யா நைட்டு கள்ளக்காதனை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சுருக்காங்க. திட்டம் தீட்டி வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் லாவண்யா வந்து கள்ளக்காதனுடன் சேர்ந்து பிரபு வந்து கழுத்தை நெரித்து துண்டால இறுக்கி கொலை செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு லாவண்யா வந்து எதுவுமே தெரியாத போல நோய்வாய்ப்பட்ட கணவன் வந்து இறந்துட்டாரு, நோயால் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடியிருக்காங்க. நாடகமாடி நீலி கண்ணீரும் அடிச்சிருக்காங்க. ஆனால் அவருடைய கழுத்தில் இருந்த காயங்களால் அவங்க சிக்கிட்டாங்க. போலீசாருடைய கிடுக்குப்பிடி விசாரணையில் கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டதால் அவரையும் அவருடைய கள்ளக்காதலனை பைரகவுடாவையும் போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.